இதைத்தான் சொல்ல நான் நினச்சேன் புகாரியில் அறுநூற்றி எழுவத்தி ஒன்பதாம் இலக்கம் நபி அவர்கள் கடைசியாக பார்த்து திருப்தி வட்டு வி திருப்தி பட்டு விட்டு போன ஒரு அமல் ஜமாத்து தொழுகை இந்த சமுதாயமே சரியாக இருக்கிறது என்று ரசூலாங்க மன திருப்தியோடு மரணிச்ச ஒரு அமல் என்ன தெரியுமா ஜக்காத் அல்ல ஜிஹாத் அல்ல திக்ருகள் அல்ல குர்வான் உதல் அல்ல ஜமாத்து தொழுகை சொல்கிறாங்க ஆஹிர் உணதுரா நபி அவர்களின் இறுதி பார்வை ரசூசலாவுடைய இறுதி பார்வை அனுசலாம் சொல்கிறாங்க எப்படி என்றால் அபுபா ரசூலாங்க நோயில் இருக்கிறாங்க எத்தனையோ முறை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பள்ளிக்கு போகிறாங்க அப்படி பள்ளிக்கு போக முடி அதாவது ஒரு கட்டத்தில் ரசூல் செல்லா உலகம் அந்த மாதிரி பள்ளிக்கு போக ட்ரை பண்ணி கண்டிக்கிறாங்க பள்ளிக்கு போக முடியவில்லை ஒரு முறை போனாங்க கடைசியாக கார காலத்துல என்னது போக முடியாமல் போயிட்டு ரசூர் செல்லா உலக சிலம் திடீர்னு மயக்கத்துலேருந்து எழும்புவாங்க திடீர்னு மயக்கத்துலேருந்து எலும்புவாங்க மயக்கத்துலேந்து எலும்பிட்டு என்ன கேட்பாங்கன்னு சொன்னால் அசல் அசல்லா மக்கள்லாம் தொழுவிட்டாங்களான்னு கேட்பாங்க லா ஹும் என் பண்ணுறாங்க அவங்களே இல்லையயிட் பண்றாங்க திருப்பிங்கி விழுந்தாங்க சொல்லலாம் திரும்பி மயங்கி விழுந்தார்கள் மறுபடியும் விழிச்சு அனுப்புவாங்க சொல்லன்னா மக்கள் தொழுவிட்டாங்களான்னு கேட்டாங்க லா ஹும் அவர்கள் உங்களை எதிர்பார்க்கிறார்கள் வெயிட் பண்றாங்கன்றாங்க நாலு ஐந்து முறை அவர்கள் கேட்குறாங்க இல்லை அவங்களே வெயிட் பண்றாங்க வெயிட் பண்றாங்க வெயிட் பண்றாங்கன்னு நபித்தோட என்ன செய்கிறாங்க பதில் சொல்றாங்க இந்த மாதிரி அதாவது பதில் பலமுறை அந்த மாதிரி சொல்கிறாங்க சொன்னதற்கு பின்னால் என்னென்னு சொன்னால் ரசூல் சல்லா அது சல்லாம் போக முடியவில்லை நோய் வந்து மிச்சம் கடுமையாயிட்டு ரசூல் சல்லா அது உங்களுக்கு அப்போ சொல்கிறாங்க அபூபக்கரை தொழுவிக்க விடுங்கண்ணா அபுபக்கர் ரத்தியல்லாம் அவர்களை தொழுவிக்க விடுங்கள் என்று சொன்ன உடனே ஆயிஷார்லாம் ஹப்சர்லாம் சொல்கிறாங்க ரசூல்லாங்கிட்ட சொல்லுங்க இன்ன அபாபக்கர் ரஜுலுன் அசீஃப் மிச்சம் கவலைப்படுற மனிதர் தொழுகர் நின்றான அழுதுருவார்கள் அதனால வேறாவது நிறுத்த சொல்லுங்க இல்லை ரசூல் திருப்பி சொல்றேன் அபுபக்கர் தொல்வி கட்டும் அப்படின்றாங்க பழமொரு சொல்லியும் இவங்க திருப்பி திருப்பி சொன்ன உடனே இன்ன குன்ன சவாஹிப் யூசுஃப் அப்படின்னாங்க யூசுஃப் அவர் யூசுஃப் இஸ்லாம் அவர்களை வழிகெடுக்கிறதுக்காக இருந்தாங்களே அந்த பெண்கள் அந்த பார்வையாளர்களாக அது மாதிரி குணம் படைத்தவர்கள் நாங்கள் ரசூலா நீங்க என்ன சரி நான் இவ்வளோ திருப்பி திருப்பி சொல்கிறேன் என்றாங்க ரசூலா ஒரு ஓடரில் சொல்கிறாங்க அதை என்ன சொல்கிறீங்கன்னா ஹப்சர்லாம் வந்தாங்க ஆயுஷார் சொன்னாங்க மா ஹைரன் நீ எதை சொல்லி நான் போய் செஞ்சாலும் நல்லதென்னு அடைஞ்சதே இல்லை நான் நீங்கள் எதை சொல்லி போய் நான் செஞ்சாலும் நான் நல்லது எனக்கு கிடைச்சதே இல்லை அப்படின்னு அவசர்லாம் சொல்கிறாங்க அதுக்கு பின்னால் அபுபக்கர் அவர்களுக்கு இந்த கட்டளை வந்துதான் தான் அபூபக்கர் சொல்கிற உமர்லான்னு பார்த்து நீங்கள் தொழுவீங்கன்னா நீங்கள் தொழுவிங்கன்னாங்க நீங்கள் தான் தொழுவிக்கணும் நாங்கள் உமர் ரத்தில நீங்கள் தான் தொழுவிக்கணும்னு சொன்னார்கள் அன்புள்ள சகோதரர்களே இந்த மாதிரி நேரத்தில் அதாவது அபுபக்கர் ரதியுல்லாஹன் அவர்கள் என்ன செய்கிறாங்க தொழு இருக்கிறதுக்காக முந்திராங்க ஏற்கனவே ரசூலாவை அவன் விட்டெல்லாம் போயிட்டாங்க இப்போ ரசூல் சல்லல்லாவோடு பள்ளி இப்படி ஜமாத்து நடக்குது ரசோல்லாம் இப்படி தொழில் இந்த ரசுல்லாங்கோட வீடு இப்படி இருக்கும் கதவை திறந்தால் இமாம் தான் என்ன செய்வாங்க முதலாக விளங்குவாங்க ரசூல் சல்லல்லா அவள் சேர்ந்த ஜமாத்து நடக்குது ரசூலாங் ஓர்டர் போட்டாங்க அபு பக்ராங்க கேட்டேன்ட்டாங்க ஆர்டர் போட்டாங்க இப்போ ஜமாத்து நடக்குது தொழுதார்களா தொழுதார்களான்னு கேட்டாங்க தொழுறத்துக்கு அபு நியமிச்சிட்டாங்க நியமிச்சுட்டாங்க ஜமாத்து நடக்குது இந்த மாதிரி நேரத்தில் திங்கட் கிழமை சரியா காண யோமுலி சினை வகும் சுஃபூஃபும் பிஸ்ஸலா எல்லா மக்களும் தொழுகையில் நின்று கொண்டிருக்கிறார்கள் நபி கஷ்டப்பட்டு உருவாக்கிய சமுதாயம் அப்படியே என்ன செய்கிறாங்க சஃபுல மஸ்ஜித் நபவியில் தொழுது கொண்டிருக்கிறார்கள் ஃப கஷஃபன் நபி சல்லா சலம் சித்ர் அல் ஹஜ்ரா சக்கராத்துடைய வேதம் என்று சொல்லுவாங்க அப்படியே அந்த திரை என்ன செய்தார்கள் தன்னுடைய வீட்டு திரை இப்படி அகட்டினாங்க ரசூல்லாங்க மக்களை பார்த்தார்கள் ரசூல்லாங்களை கண்டவுடன் அபுபக்கர் அவனவர்கள் ஃபனக்கச அலாக்கிபை பின்னுக்கு போயிட்டாங்க மக்கள் எல்லாம் மேல் பூரிச்சிட்டு ரசூல் சல்லல்லாஹ்லோஸ்லம் வரப்போகிறார்கள் என்ற சந்தோஷம் அவங்களுக்கு என்ன செஞ்சது வந்தது அபூபக்கெல்லாம் அங்கே பின்னுக்கு போனாங்க ஒதன்ன அன்னன் நபி சல்லல்லாஹ் ஹோலிவஸ் அல்லா மஹாரிஜுன் இலஸ் அல்லா அபூக்கனு பின்னுக்கு போயிட்டாங்க ரசூல்லா பார்த்தது மட்டும்தான் இப்போ ரசூல் அங்கே வரப்போகிறாங்கன்று அவர் நினைத்தார்கள் ரசூல் சல்லா அலசாலம் ஃபஷாரா இளைஞன் நபி உஸ் அல்லால்லா ஹோலிசலம் எந்த கா குன் அதாவது கித்னா நஃப்ததின் தொழுகையில் நாங்கள் ட்ரபுள் ஆக ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள் தொழுகை அவங்களுக்கு இங்கே தொழுகை எப்படி என்ன செஞ்சது வேறு சைட்டுக்கு போயிட்டு ரசூர்லாங்க அப்படின்ற சிந்தனைகளுக்கு வந்துட்டு தடமாற நம்ம ஆரம்பிச்சுட்டோம் அப்படின்றாங்க அன்புள்ள சாரோரி மஹபத் அன்பு அந்த நேரத்தில் ரசூருல்லா சலா அபு பக்கம் பின்னு போகிறாங்களா இலைனா பின்னு போவானா கை காட்டின பேசலாது கையை காட்டினாங்க போக போகவானாடு தொழுகை என்ன செய்யுங்க பூர்த்தி செய்ங்க அப்படின்னு சொன்னார்கள் அர்ஹசத்தில் திரையை விட்டார்கள் அதற்கு பின்னால் நபி அவர்களை நாங்கள் உயிரோடு பார்க்கவில்லை யோமிஹி அந்த நாளில் ூல் சல்லா அவர்கள் மரணித்தார்கள் அதுதான் நபியர்கள் எங்களை பார்த்த கடைசி பார்வேன் ஆஹிரு நதுரத்தின் நதரஹா ரசூல் உல்லாஹி சல்லா அலிசல்லம் இலைதான் நபியர்கள் கடைசி பார்த்த கடைசி பார்வேன் இதுதான் நபியவர்கள் நபியர்கள் இடத்தில் சொன்ன வார்த்தை என்ன அஸ்ஸலா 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 தொழுகை தொழுகை தொழுகைனே ரசூலா என்ன செய்தார்கள் சொன்னார்கள் என்பதை பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களை நினைத்து பாருங்கள் கடைசியாக ரசூல் சல்லா அலும திரையை உயர்த்தி கடைசி பார்வையாக பார்த்துட்டு தொழுங்கே என்று சொல்லிட்டு அந்த சந்தோஷமான ஒரு பார்வை எப்படி வரு தெரியுமா நபியோர்கள் பார்த்தார்கள் அவருடைய முகம் வெள்ளை தோலை போல மின்னி கொண்டிருந்தது நான் அந்த நிமிடம் வெள்ளை தோள்களை போல் மின்னி கொண்டிருந்தது நரசுலா பார்த்த கடைசி பார்வை எதை நோக்கி பார்த்தார்கள் ஜமாத்து தோலகை அன்புள்ள சகோதரர்களை யார் நபியோர்களை நேசிக்கிறார்களோ யார் நபியர்களோடு அனுபவிக்கிறார்களோ இதுதான் நபியோர்கள் விரும்பி விட்டு சென்ற இபாதத் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் ஜமாத்து தொழுகையில் தொழுக்கலை நினைங்க அவருடைய கடைசி பார்வை இந்த பாதத்தில் பட்டுது இதுலதான் ரசூல் அந்த சமுதாயத்தை பார்க்கணும் என்று விரும்பினாங்க ஜமாத்துக்கா மட்டும் ஒரு ஊர் மக்கள் ஒரே நேரத்தில் சுமுக தொழில் எல்லா ஜமாத்திலையும் பள்ளி நிரம்பு வழிகின்ற ஒரு காலம் எந்த காலத்திலும் தொடர்ந்து நிற்கக்கூடிய ஒரு காலம் வந்துன்னு சொன்னால் அசைக்க முடியாத ஒரு சமுதாயமாக இந்த இஸ்லாமிய சமுதாயம் என்ன செய்யும் ஈமானிய பலத்தில் இருக்கும் அல்லாஹு ரபுல் ஆலமின் இந்த ஈமானிய பலத்தை நமது ஜமாத்து தொழுகை மூலம் நடைபெறப்படுத்தக்கூடிய வாய்ப்பை எம் அனைவருக்கும் தந்தர்ப்பாளிப்பானாக ஹாதமா இந்தி வல்ல வ இந்தா கௌலி ஹாதா ஒ சஃபுல்லா அலி வலக்கம் வசலாம் வலிகம் வரமல்லி வர